45 டன் எடையுள்ள கல்லில் ஒன்றை வருடத்தில் செதுக்கி வடிவமைக்கப்பட்ட 22 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை தெலுங்கானாவில் பிரதிஷ்டை செய்ய லாரி மூலம் கொண்டு செல்லப்பட்டது. மாமல்லபுரத்தில் 45 டன் எடையுள்ள கல்லில் செதுக்கி வடிவமைக்கப்பட்ட 22 அடி உயர அபய ஆஞ்சநேயர் சிலை தெலுங்கானாவில் கட்டப்படும் கோவிலில் பிரதிஷ்டை செய்ய கண்டெய்னர் லாரி மூலம் கொண்டு செல்லப்பட்டது. இந்த சிலை வருகின்ற 11ஆம் தேதி அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. தெலுங்கானா மாநிலம் நலகோண்டா நகரத்தில் புதிதாக 50 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் கோவில் கட்டப்பட உள்ளது. இக்கோவில் 22 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் சிலை மாமல்லபுரம் அடுத்த பெருமாளேரியில் உள்ள ஆகம கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை கூடத்தில் மாமல்லபுரம் அரசினர் சிற்பக்கலை கல்லூரியில் பட்டம் பெற்ற சிற்ப கலைஞர் சடகோபன் ஸ்தபதி தலைமையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த 1½ வருடத்திற்கு முன்பு 45 டன் எடையுள்ள கருங்கல்லில் சிலை வடிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து கடந்த பல மாதங்களாக சிற்பி சடகோபன் ஸ்தபதி தலைமையில் சிற்பிகள் இரவு பகல் பாராமல் கண்விழித்து நேர்த்தியான முறையில் வைணவ ஆகம முறைப்படி ஒரு கையில் கெதை, மறுகையை ஆசிர்வதிக்கும் அபய திருக்கோலத்தில் இந்த அபய ஆஞ்சநேய சிலையை சிற்ப வேலைப்பாடுகளுடன் அழகுற வடிவமைத்துள்ளனர். முழுவதும் செய்து முடிக்கப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் சிலை சிற்பக்கலை கூடத்தில் பூஜைகள் செய்யப்பட்டு கண்டெய்னர் லாரி மூலம் தெலுங்கானா மாநிலம் நலகொண்டா நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த ஆஞ்சநேயர் சிலை வருகின்ற புதன்கிழமை நலகொண்டா நகரத்தில் உள்ள தெருக்களில் படுத்து திருக்கோலத்தில் கண்டெய்னர் லாரி மூலம் கரிக்கோலம் செல்லப்பட உள்ளது. அப்போது பக்தர்கள் தெருக்கள் தோறும் வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உற்சவர் சிலையை எப்போது வேண்டுமானாலும் தெருக்களில் வீதி உலா கொண்டு வரும் பொழுது பக்தர்கள் தரிசிக்கலாம். ஆனால் கருங்கல் மூலவர் சிலை மட்டும் பிரதிஷ்டை செய்ய பிறகு வெளியில் ஊர்வலமாக கொண்டு வர முடியாது. அதனால் கரிக்கோல ஊர்வலத்தில் ஆஞ்சநேயர் சிலை அருள்பாலிக்கும் காட்சிகளை பார்ப்பது பக்தர்களுக்கு கிடைக்கும் ஒரு பாக்கியமாக சொல்லப்படுகிறது. கரிக்கோலம் ஊர்வலம் முடிந்த பிறகு வருகின்ற 11ஆம் தேதி அங்கு கோவில் கட்டப்பட உள்ள இடத்தில் ராட்சச கிரேன் மூலம் இந்த ஆஞ்சநேயர் சிலை ஆதார பீடத்தில் தூக்கி நிலைநிறுத்தப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. 22 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை என்பதால் கோவில் கட்டிய பிறகு சிலையை வைக்க முடியாது. ஆனால் சிலை பிரதிஷ்டை செய்ய பிறகு கோவில் கட்டும் பணிகள் தொடங்கப்பட உள்ளதாக சிற்பி சடகோபன் கூறினார்.
ஆமா சார், பின்னாடி போன இடமே இல்லை. இல்ல ஒரு பக்கமா நினைக்கிறீங்களா? ஒரு தேங்காய் மட்டும் தான்.
தூக்குற மாதிரி கூட ஒன்று நல்லா இருக்கும். மாட்டுறது.